குரு இப்படி கூட தண்டனை இருக்குமா என்று யோசிக்கையில் ஆதி அதை கேட்டு கலகலவென சிரித்தான். குரு சிரிப்பு சத்தம் கேட்டு, மச்சான் எனக்கு தண்டனை ஓகே. உங்க ஆளு நீங்க சொன்னதை கேட்காமல் தவறிட்டா என்ன தண்டனை? ஆதிரா பெரிய தண்டனை இல்லை, முள் மரத்தை வெட்டி போட்டு அதில் வெறும் காலில் நிக்க சொல்லுவேன். அதை கேட்ட ஆதி அவளை பார்த்து முறைத்தான். குரு சிரித்தான். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு என்றவனுக்கு தலையில் ஆதியின் கையால் குட்டு விழுந்தது. ஆதிரா காலேஜ் வாசலில் இறங்கிக் கொண்டாள். ஆதிரா நந்துவிடம், டேய் இனிமே நான் வேலைக்கு போகலை, இன்னையோட சொல்லிட்டு வந்துடலாம்னு இருக்கேன். நந்து சரி நானும் வரேன், உனக்கு சம்பளம் பாக்கி இல்லாம வாங்கிட்டு வந்துடலாம். மீனு ஓடி வந்து, மச்சான் உன்னோட டான்ஸ் பத்தி தான் எல்லோரும் பேசிட்டு இருக்காங்க. உனக்கு நிறைய விசிறிகள் இருக்காங்க தெரியுமா? கூடவே வந்த கார்த்திக், ஆமாம் எல்லோரும் ஆதிரை செல்வின்னு பேசிட்டு இருக்காங்களே, யார் அந்த பொண்ணு? ஆதிரா டேய். கார்த்திக் என்ன மச்சான்? நந்து அட போடா, அது ஒரு அழகான பொண்ணு, ஆனா நம்மை ஏமாத்திடுச்சு. ஆண் பிள்ளை மாதிரி நம்ம கிட்ட பழகிட்டு அந்த ஆதின்னு ஒருத்தர்கிட்ட மட்டும் எப்படி கொஞ்சுது தெரியுமா? கார்த்திக் வயித்தெரிச்சல் படாதேடா. நந்து எப்படிடா பக்கத்துல இருந்த நமக்கு கிடைக்காம போச்சே. ஆதிரா சரி சரி, உங்க எல்லோருக்கும் ஆதிக்கிட்டே வாங்க வேண்டியது வாங்கினாதான் தெளிவா இருப்பீங்க போல இருக்கு. நந்து பாத்தியா இப்ப கூட அவங்க ஆதின்னு சொல்வார்களாம், நாம மட்டும் சார்னு சொல்லணுமா? இறைவா என்ன உன்னுடைய ஏற்றத்தாழ்வான படைப்பு. ஆதிரா உங்களுக்கு நைட் டின்னர் வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா இப்போ இல்லை. மீனு மச்சான் நான் ஒண்ணுமே சொல்லலை. ஆதிரா சரி நீயும் நானும் மட்டும் போகலாம். கார்த்திக் நந்துவின் காதில் ஏதோ சொல்ல உடனே அவன், ஆமாம்டா ஆதி சார் மாதிரி உலகத்தில் யாரும் இருக்க முடியாது, ரொம்ப நல்லவருடா. கார்த்திக் நீ சொல்லுறது சரிதான், அவர் ஒரு மிக பெரிய உழைப்பாளி, நம்பிக்கையானவர், நாலும் தெரிஞ்சவர், புத்திசாலி, நம்ம காலேஜில் படிச்சு ஹோ கோல்டு மெடல் வாங்கி இருக்காருன்னா பார்த்துக்கோயேன். நந்து அவர் வேற பொண்ணை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டார். அவர் அவரோட மனைவி மேல் ரொம்ப பாசம் வச்சிருக்கார். அவர் அவங்களுக்காக ரொம்ப உருகுவார். வெளியூர் போயிட்டா கூட அவர் அவரோட மனைவி கிட்டே பேசிட்டு தான் தூங்குவாராம். கலியுக ராமர்னு கூட சொல்லலாம். ஆதிரா இவர்களை பார்த்து, போதும் போதும் நிறுத்துங்கடா, என்னடா வேணும்? இருவரும் கோரஸாக டின்னர்.
ஆதிரா வந்து தொலைங்க. நந்து கார்த்திக்கை பார்த்து எப்படி மச்சான் உனக்கு தெரிஞ்சது? கார்த்திக் இது உலக வழக்கம்டா. ஒரு மனைவி அவனோட புருஷனை ரொம்ப காதலிச்சானா அவளுக்கு முன்னாடி அவளோட புருஷனை உயர்வா பேசினா போதும், அவகிட்டேர்ந்து உனக்கு தேவையான எல்லாமே வாங்கிக்கலாம். நந்து அப்படின்னா நான் ஆதி சார் பத்தி ஒரு புக் போட போறேன். ஆதிரா போதும்டா என்னை ஓட்டுனது, கிளாஸுக்கு போகலாம். நால்வரும் வகுப்புக்கு சென்றனர். அப்போது சுரேஷ் ஓடி வந்து ஆதிரா உங்க டான்ஸ் நல்லா இருந்தது, நைஸ் என்று சொல்லி நகர்ந்தான். மீனு இது என்ன? நந்து அது விடு, ஒருதலை ராகம், இப்படி அடிக்கடி பாடிட்டு போகும், கண்டுக்காதே. மாலை ஐந்து மணியளவில் ஆதி ஆதிராவுக்கு போன் செய்து ஆதிரா பிரீத்திக்கு உடம்புக்கு முடியலை, அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம், லேட் ஆனாலும் வந்துடுவேன் என்று சொல்லி அவள் ஏதும் பேசுமுன் போன் வைத்தான். ஆதிரா மறுபடியும் பிரீத்தி ரெண்டு நாளுக்கு முன்னாடிதான் காயமாச்சு, மறுபடியும் அவளுக்கு முடியலை. உன்னோட புத்தியை எங்கேடா கொண்டு போய் வச்சிருக்க? உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவர்களை பார்த்துக்க சொல்ல மாட்டியா? உன்னோட உடம்புக்கு முடியாம நீயே தானே போகணுமா? அப்படி என்னடா அவள் உனக்கு செய்துட்டாள்? வந்த கோபத்தில் முன்னால் இருந்த மேஜையை ஓங்கி அடிக்க கை மணிக்கட்டில் அந்த அதிர்ச்சி காரணமாக வலி உண்டானது, வீங்க ஆரம்பித்தது. நந்து பக்கத்தில் இருந்தவன் என்னாச்சு மச்சான் என்று அவள் முகத்தை பார்த்தவன் அதிர்ந்தான். மச்சான் என்ன கண்ணில் தண்ணி? ஆதிரா வலிக்குதுடா. நந்து அவளை ஹாஸ்பிட்டல் அழைத்து சென்றான். அவளுக்கு கையில் கட்டு போட்டு அவள் பாட்டு பாடும் பாருக்கு அழைத்து சென்றான். அன்று இரவு அவளை கடைசியாக பாட்டு பாட சொன்னார்கள். அவளும் பாடி முடிக்கும் வரை எப்பவும் போல நந்து காத்திருந்தான். அவளுடைய வேலையை முடித்து கொண்டு டேய் தண்ணி அடிக்கலாமாடா? நந்து ஏன் மச்சான் வேண்டாம், ஒழுக்கமா நல்லாதானே இருந்த, இன்னைக்கு என்னாச்சு? ஆதிரா இப்போ நான் தண்ணி அடிக்கணும் இல்லை அழணும், ஆனா அழ பிடிக்கலை, அதனால தண்ணி அடிக்கலாம். நந்து ஆதி சாருக்கு தெரிஞ்சா கோபப்படுவார். ஆதிரா என்னையே கண்டுக்கிற அளவுக்கு அவருக்கு நேரமில்லை, அவருக்கு நான் வேண்டாம். நந்து டேய் என்ன சொல்லற நீ? ஆதிரா இதோ பாரு, என்னை புலம்ப வைக்காதே, நீ வேணும்னா வா, இல்லைனா நான் மட்டும் தனியா பார்த்துக்கறேன். தனிமை இனிமையே என்று பாடிக்கொண்டே ஒரு டேபிள் நோக்கி சென்றாள். நந்து அவளை தனியே விட மனசில்லாமல் சொல் பேச்சு கேட்கும் நிலையில் அவள் இல்லாததால் அவளுடன் அமர்ந்தான். இரவு பதினோரு மணியளவில் நந்து போதும் போகலாம். ஆதிரா எங்கே போகட்டும், அவள்தான்.
அவருக்கு முக்கியம். எனக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் என்னால இருக்க முடியாது. ஹாஸ்டல் போகலாம். ஆனா இப்போ பத்து மணியாச்சு உள்ளே விடமாட்டாங்க. நந்து இப்போ பதினோரு மணி. ஆதிரா பார்த்தியா பதினோரு மணி. அந்த மனுஷனுக்கு என் மேல் அக்கறையே இல்லை. இதுவரை நான் எங்கே இருக்கேன்னு ஒரு போன் பண்ணினாரா? இல்லை. வா ஹோட்டலுக்கு போகலாம். நந்து அவளை பக்கத்தில் இருக்கும் ஹோட்டல் அழைத்து சென்று ரூம் போட்டு அவளை படுக்கையில் படுக்க சொல்லி நான் கிளம்புறேன். ஆதிரா எங்கே போற? அப்படி ஓரமா படுத்துக்கோ காலையில் போகலாம். நந்துவுக்கும் இதுவே சரியெனப்பட்டது. இரவில் இவள் இருக்கும் மனநிலையில் ஏதேனும் செய்து கொண்டால் அதனால் அதே அறையில் இருந்த சோபா மேல் படுத்து கொண்டான். அங்கு ஆதி பிரீத்தியை அழைத்து சென்று ஹாஸ்பிடலில் சேர்த்து ஆக்சிஜன் சுவாசம் கொடுத்து அவளுக்கு சுவாசம் சீரானதும் பக்கத்தில் கௌதமை இருக்கச் சொல்லி வீட்டிற்கு கிளம்பினான். வீட்டை அடைந்து அறையில் நுழைந்து லைட் போட மணி ஒன்னு. ஆதிரா அங்கு இல்லை. ஆதி தலையில் கை வைத்து கொண்டான். கடவுளே இவளை எப்படி சமாளிக்க போறேன்? நேராக ராபினிடம் விசாரிக்க அவள் வீட்டிற்கு வரவில்லை என்ற பதில் வந்தது. அவள் போன் அடித்து கொண்டே இருந்தது. யாரும் எடுக்கவில்லை. குருவுக்கு போன் செய்தான். ஆதிரா எங்கே இருக்கா பாரு. குரு அவளுடைய போன் செக் செய்ய அது பார் அட்ரஸ் காட்ட நேராக குருவும் ஆதியும் அங்கு சென்றார்கள். அங்கு அவளும் நந்துவும் குடித்து கொண்டிருந்தனர் என்ற விவரம் அறிந்து அங்கிருந்த அவளுடைய போனை வாங்கி கொண்டு பக்கத்தில் எல்லாம் சுற்றி தேட ஓரிடத்தில் நந்துவின் காரை பார்த்து அந்த ஹோட்டல் உள்ளே நுழைந்தனர். அந்த ஹோட்டல் மேனேஜர் ஆதியை பார்த்ததும் நடுங்கினான். ஆதிராவை பற்றி விசாரித்ததும் ரூம் நம்பர் சொல்ல அந்த அறையின் மற்றொரு சாவி வாங்கி கதவை திறந்தனர். அங்கு நந்து தன்னுடைய கால் ஒரு அடி வெளியில் நீட்டிக் கொண்டிருக்க சோஃபாவில் தூங்கிக் கொண்டிருந்தான். ஆதி கோவத்தில் அவனை எட்டி உதைக்க அவன் அதிர்ந்து எழுந்து விழித்து சார் நான் பேசாம இங்கேதானே தூங்கிட்டு இருக்கேன் என்னை ஏன் சார் அடிக்கிறீங்க? ஆதி வாயில் விரல் வைத்து இஸ் பேசாதே என்று சொல்லி ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் ஆதிராவின் அருகில் சென்றான். போதையின் காரணமாக அவள் முகம் சிவந்திருந்தது. போர்வையில் உள்ளே உடை விலகாமல் பொம்மை போல் படுத்திருந்தாள். எதேச்சையாக அவள் கையில் அவன் பார்வை போக அதில் கட்டு போட்டிருக்க வேகமாக நந்துவிடம் வந்து அவன் கழுத்தை பிடித்து அவளுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டான்.
திடீர் சத்தத்தில் கண் விழித்தவள் நந்துவை ஆதி கழுத்தை பிடித்திருப்பதை பார்த்து எழுந்து தடுமாறி ஆதியிடம் வந்து பின் பக்கமாக கட்டிக்கொண்டாள். ஆதியின் பிடி தளர்ந்தது. நந்து அவனிடம் இருந்து விலகி நகர்ந்து நின்று கொண்டான். ஆதிரா, நான் தான் அவனை இங்கேயே இருக்க சொன்னேன் என்றாள். ஆதி நந்துவிடம் கை காண்பித்து வெளியே போக சொன்னான். ஆதி அவள் இடையை அணைத்து வா வீட்டுக்கு போகலாம். அவன் பிடியில் இருந்த இறுக்கத்தில் அவன் கோபம் தெரிந்தது. ஆதிரா அமைதியாக அவனுடன் சென்றாள். வீட்டில் அவளை கட்டிலில் கிடத்தி விட்டு கையில் இருந்த காயத்தை பார்ப்பதற்காக கட்டியிருந்த கட்டுக்களை அவிழ்த்தான். கை வீங்கி சிவந்திருந்தது. அவள் வலியில் முனங்க ஆரம்பித்தாள். மறுபடியும் டாக்டரை அழைத்து கட்டு கட்ட சொல்லி அவளை படுக்க வைத்து தூங் தூங்குபவளை பார்த்திருந்தான். ஆதி வீட்டில் ஆதிரா முன் அமர்ந்து யோசித்தான். இவ்வளவு நாள் சொல்படி கேட்டு தப்பேதும் செய்யாமல் இருந்தவள் இன்னைக்கு திடீரென குடித்திருக்கிறாள். இரண்டு நாட்களாக அவள் அவனுக்கு செய்த பணிவிடைகளை நினைவு கூர்ந்தான். ஆதி அவளை அணைத்து கொண்டான். என்னோட மனைவிக்கு கையில் அடிபட்டிருக்கு. ஆனால் நான் பிரீத்திக்காக ஹாஸ்பிட்டலில் உட்கார்ந்திருந்துவிட்டு வருகிறேன். சாரிடா, நீ என்னை பார்த்துக்கிட்ட அளவுக்கு கூட நான் உன்னை பார்த்துக்கலை. உன்னோட காயத்தை நினைத்து ரொம்ப வேதனையா இருக்கு. எனக்கு புரியுது உனக்கு இப்படிதான் இருந்திருக்கும் என்று. நீயே சொல்லு, நான் என்ன செய்யணும்? எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவளை முத்தமிட்டு கொண்டே இருந்தான். காலை ஆதிரா ஆதியின் மேல் படுத்திருந்தாள். ஆதி உடை கூட மாற்றாமல் தூங்கிக் கொண்டிருந்தான். எழுந்து யோசித்தாள். நேத்து தண்ணி அடிச்சு பிரச்சனை பண்ணிட்டேனா? இந்த பிரீத்தியை நினைச்சா எனக்கு ஏன் இப்படி ஒரு கோபம் வருது? கோபத்தில் தண்ணி அடிச்சிட்டேன். ஆனா ஆதி இனி தண்ணி அடிக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கா. அதை மீறிட்டேன். எதுக்கு தப்பு மேல தப்பா பண்ணிட்டு இருக்கேன்? கன்னம் கன்னமாக அறைந்து கொண்டாள். சத்தம் கேட்டு எழுந்தவன் அவளை பார்த்து திடுக்கிட்டு அவளை அணைத்து கொண்டான். ஆதி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஆதிரா, உங்க தூக்கத்தை எழுப்பிட்டேனா? சாரி என்று அவனை விட்டு விலகினாள். ஆதி, ஆதிரா பக்கத்தில் வா என்று அழைத்தான். ஆதிரா அவன் அருகில் நின்றாள். ஆதி, உனக்கு பிடிக்காதது நான் செய்யறேன்னு தெரியுது. ஆனா என்னால தவிர்க்க முடியலைடா. என்னை மன்னிச்சிடு. ஆதிரா தலையாட்டி, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீங்க சொல்லியும் நான் கட்டுப்பாடா இருக்காம தவறிட்டேன். ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. என்னவோ கோபம் வந்து என்னோட கட்டுப்பாட்டை இழக்க வைக்குது. சாரி என்றவள் தலை கவிழ்ந்து நின்றாள்.
ஆதி அவளை அவ்வாறு பார்த்து அவனுடைய துயரம் தாங்காமல் கட்டிக் கொண்டான். கை எப்படி காயமாச்சு? ஆதிரா சமாளிக்க வேண்டி ஹிஹி அது ஒண்ணுமில்ல வேகமா டேபிள் மேல இடிச்சுக்கிட்டேன். அது சரியா போச்சு பாருங்க என்று அவனை விட்டு விலகி நின்று கையை விரலை அசைத்து காண்பித்தாள். ஆதி தெரியும் நேத்தே டாக்டர் சொல்லிட்டார் ஒரு வாரத்துக்கு பேண்டேஜ் போட்டு இருக்கணும்னு. ஆதிரா சரி நான் கிளம்பணும் என்று மேலும் ஏதும் அவன் கேள்வி கேட்கும் முன் அவன் பார்வையிலிருந்து மறைந்தாள். ஆதிரா குளித்து வந்து உடை மாற்றிக்கொண்டு அறையை விட்டு வெளியே செல்லும் முன் ஆதியின் போன் அடித்தது. ஆதி குளித்து கொண்டிருந்ததால் ஆதிரா போன் அருகே சென்று பார்த்தாள். பிரீத்தி என்று காண்பித்தது. ஆதிரா ஏதோ துடிப்பு ஆர்வ மிகுதியால் போன் எடுத்து காதில் வைத்தாள். இவள் ஹலோ என்று சொல்ல அவள் நீங்க எதுக்கு போன் எடுத்தீங்க? ஆதிரா ஆத்திரத்தில் பொறுமி என்னோட புருஷன் குளிச்சிட்டு இருக்கார் அதனால என்னை எடுத்து பேச சொன்னார். பிரீத்தி புருஷனா? ஹஹஹ எப்படி ரெண்டு வருஷம் கல்யாணம் ஆகியும் உன்னை தேடி வரக்கூடாதுன்னு விலகி இருந்தாரே ஏன்னு புரியலையா? அதை விடு மாமாவுக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. நீ ட்ரெஸ் பண்றதும் முடி வெட்டிட்டு ஆம்பளை மாதிரி குடிச்சிட்டு சுத்துறதும் பெண் இனத்துக்கே ரொம்ப கேவலம். ஆதிரா மரியாதையா பேசு. பிரீத்தி சிரித்து என்ன என்னை நினைச்சா பயமா இருக்கா? கவலைப்படாதே மாமாவுக்கு என்னை தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாம நான் மாமாவை கடந்த ஏழு வருஷமா காதலிக்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த உன்கிட்ட விட்டு கொடுத்துடுவேனா? வேணும்னா ஒரு போட்டி வச்சுக்கலாமா? உன்னை அவருக்கு பிடிக்குமா இல்லை என்னை பிடிக்குமான்னு பார்க்கலாம். ஆதிரா அடச்சி வாய மூடு. அவரை பத்தி எனக்கு தெரியும். இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்டே வச்சுக்காதே. அவர் கொடுக்கிற காசுல படிக்கிறியா அதை மட்டும் பாரு. பிரீத்தி எனது அவர் கொடுக்கிற காசுல படிக்கிறேனா? என்ன எனக்கு பிச்சை போடுறாருன்னு சொல்லறியா? எங்க அப்பா அம்மா போட்ட பிச்சை தான் அவரோட உயிர். எனக்கு அவர் செய்யறது கடமை. ஆனா பிச்சை வாங்கி படிக்கிற நீ எப்படி இப்படி வெக்கமே இல்லாம எனக்கு சரியா போட்டி போடுற? இன்னும் பத்து நிமிஷத்துல உன்னை என்ன செய்யறேன் பாரு. ஆதிரா அடச்சி போன வை. ஆதி குளித்து உடைமாற்றி தயாரானான். பிரீத்தி சொல்லியபடியே ஆதிக்கு போன் வந்தது. சொல்லுடா. ஆதிரா அவன் அருகில் இருந்தாள். போனில் பேசியவர் கௌதம் என்று தெளிவாக தெரிந்தது. ஆனால் என்ன பேசுகிறான் என்று தெரியவில்லை. ஆதி வார்த்தையை தப்பா உபயோகப்படுத்தாதே. என்னோட மனைவி என்னோட போனை எடுத்து பேச எல்லா உரிமையும் உண்டு.
ஆதி அந்த வார்த்தையை அவள் சொல்லியிருக்க மாட்டா. அவளைப் பத்தி எனக்கு தெரியும் என்று சொல்லிக் கொண்டே ஆதிராவை விட்டு நகர்ந்து சென்று பேசினான். ஆதிராவுக்கு அவர்கள் பேசுவது கேட்கவில்லை என்றாலும் ஆதி கோபமாக பேசுவது மட்டும் தெரிந்தது. ஆதி வரேன் என்று போன் வைத்தான். ஆதி ஆதிராவை அழைத்து சென்று உணவு எடுத்து அவள் கையில் கட்டு போட்டு இருந்ததால் அவளுக்கு ஊட்டி விட்டு அவள் நெற்றியில் முத்தமிட்டு கொஞ்சம் அவசரம் பிரீத்திக்கு மறுபடியும் உடம்புக்கு முடியலையாம். நீ ராபின் அங்கிள் கூட காலேஜ் போயிடு. ஆதிரா தலை கவிழ்ந்து அவன் முன் நின்று கொண்டிருந்தாள். பிரீத்தியிடம் பேசி தேவையில்லாமல் நண்பர்களுக்கு மத்தியில் மனக்கசப்பு உண்டானது தன்னால் தான் என்று வருந்தினாள். ஆதி அவள் ஏதும் சொல்லாமல் நிற்கவும். என்ன? என்றான். ஆதிரா அவன் அருகில் சென்று மார்பில் சாய்ந்து கொண்டு சாரி. இனி உங்க போன் எடுத்து பேச மாட்டேன் என்றாள். ஆதி தலையாட்டி எதுக்குடா சாரி? என்னோட மனைவி எப்படி இருக்கணும் தெரியுமா தப்பு செய்தாலும் தைரியமா நிக்கணும். செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்க கூடாது. என்னை பாரு. அவள் கன்னங்களை தாங்கி அவள் முகத்தை உயர்த்தி அவள் கண்களை பார்த்தான். நீ என்னோட மனைவி. என்னோட வாழ்க்கையில் முக்கியமானவள். உனக்கு எல்லா உரிமையும் உண்டு. உன்னை யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். யாராக இருந்தாலும் என்று கடைசி இரு வார்த்தையை அழுத்தமாக சொன்னான். ஆதிரா அவனை பார்த்தாள். அவன் பி குட் கேர்ள் என்றதும் அவன் கன்னத்தில் முத்தமிட்டு கிளம்பினாள். காலேஜ் சென்றதும் மீனு நேத்து ஒருத்தங்க டின்னர் கொடுக்கறேன்னு சொல்லிட்டு என்று பேச்சை முழுவதும் முடிக்காமல் என்னாச்சு மச்சான் கையில்? ஆதிரா விடு சின்ன விபத்து. மீனு என்ன மச்சான் சாதாரணமா சொல்லற? ஆதிரா சாதாரணமான விஷயத்தை சாதாரணமா தான் சொல்லணும். இது ஒன்னும் பெரிய காயமில்லை. இப்போ வலியும் இல்லை. நந்து வேகமாக ஓடி வந்து மச்சான் உன்னோட ஆளு ஏதும் சொன்னாரா? ஆதிரா இல்லையே. நந்து நேத்து எனக்கு செம அடி விழுந்தது தெரியுமா? மீனு டேய் என்னங்கடா ஆச்சு? நந்து விவரமாக சொன்னான். ஆனால் ஆதிரா மனமோ அந்த இடத்தில் இல்லை. ஆதியை சுற்றி கொண்டிருந்தது. ஆதி அவளிடம் கோபப்படவே இல்லை. அன்பாக நடந்து கொண்டான். மன்னிப்பும் கேட்டான். சாப்பாடு ஊட்டிவிட்டான். தன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்றான். எனக்காக சொத்துக்களை துறக்க தயாராக இருக்கிறான். இதைவிட அவன் காதலை எப்படி சொல்வான்? பாவம்டா நீ என்னை மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட மாட்டிட்டு முழிக்கிறே. பக்கத்தில் சத்தம் கேட்டது. கார்த்திக். ஆதி சார் தயவு செய்து எங்க மச்சானோட கனவிலிருந்து போங்க. கிளாஸ் ஆரம்பிக்க போகுது.
ஆதிரா கார்த்திக்கை பார்த்து இவன் எப்போ வந்தான் என்று விழித்து அவன் சொன்னதை நினைத்து நாணினாள். நந்து நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். நேத்து அவர் என்னை அந்த அடி அடிச்சார்னு கோவத்தில் இருக்கிறேன். இவங்க அவரோட கனவுல டூயட் பாடிட்டு இருக்காங்களா? ஆதிரா கையில் இருந்த புத்தகத்தால் அவனை அடித்து வகுப்பறை நோக்கி கிளம்பினாள். நந்து வலியை துடைத்து கொண்டான். மச்சானுக்கு பெண்பால் என்னடா? கார்த்திக் எதுக்குடா ஆராய்ச்சி? நந்து பொண்ணா மாறிட்டா நம்ம மச்சானை எப்படிடா கூப்பிடுறது? மீனு ரொம்ப முக்கியம், மூடிட்டு போங்கடா. மாலை ஆதிரா மீனுவிடம் நீ என்னோட வா. மீனு எங்கே போறோம்? ஆதிரா ஸ் சத்தம் போடாதே. இவனுங்களுக்கு தெரிஞ்சா கிண்டலடிச்சே என்னை கொன்னுடுவானுங்க. இருவரும் தனியே நந்து மற்றும் கார்த்திக் கண்ணில் படாமல் நழுவினர். மீனு இப்போ சொல்லு. ஆதிரா அது அது வந்து. மீனு உன்னோட ஆளுக்கு ஏதாவது வாங்கணுமா? ஆதிரா ஆமாம், அவருக்கு ரிங் வாங்கலாம்னு இருக்கேன். என்னோட உழைப்புல சம்பாதிச்ச பணத்துல அவருக்கு ரிங் வாங்கி கொடுக்க நினைக்கிறேன். அவருக்கு இதெல்லாம் சாதாரணம்தான். ஆனா எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு. அவருக்கு பிடிக்குமான்னு தெரியாது. ஆனா என்னை அவருக்கு பிடிக்கும். அதனால நான் வாங்கி கொடுக்கறதும் அவருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் அவரை பிடிக்கும்னு இப்படி ஏதாவது செய்து காட்டணும் தானே. மீனு நிஜமாவே உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு. உனக்கு இந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் நிரந்தரமா உன்னோட இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை வேண்டுதல் எல்லாமே. ஆதிரா பெரிய வார்த்தை பேசாதே, எங்கே போகலாம்? இருவரும் ரொம்ப நேரமாக ஆலோசனை செய்து ஒரு நகைக்கடையில் நின்றனர். ஆதிரா ஆதிக்கு தெரியாமல் நூலை வைத்து அவன் விரல் அளவை எடுத்து வைத்திருந்தாள். அந்த அளவை காட்டி அவனுக்கு ஏற்ற மாதிரி மோதிரம் தேடி வாங்கிக் கொண்டாள். மனதில் ஒரு திக் திக். அவனுக்கு பிடிக்காமல் போய்விடுமோ என்ற பயம் மட்டும் இருந்தது. மீனு மச்சான் இருடா, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடறேன். ஆதிரா அவளுக்காக காத்திருக்க மீனு சென்றாள். ரொம்ப நேரமாக காத்திருந்து மீனு வராமல் போக ஆதிரா பாத்ரூம் நோக்கி சென்றாள். அங்கு ஒருவன் மீனுவிடம் தவறாக நடந்து கொண்டான். ஆதிராவுக்கு வந்ததே கோபம். அவன் சட்டையை பிடித்து இழுத்து விட்ட அடியில் அவன் ஆடி போனான். அவ்விடம் சத்தம் கேட்டு வந்த மேனேஜர் அவனை ஓடிச் சென்று தூக்கினான். மேனேஜர் சார் உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே? அடி வாங்கியவன் அவமானம் தாங்காமல் அவங்களை புடி என்று ஆணையிட்டான். அவன் ஆதியின் சித்தப்பா மகன் அர்ஜுன். இந்த நகைக்கடையும் ஆதியுடையது. அர்ஜுன் அடிக்கடி வந்து பார்த்து கொள்வான். இங்கு வேலை செய்பவர்களுக்கு அர்ஜுன் தான் முதலாளி என்று நினைத்திருந்தனர்.
மேனேஜர் முதலாளியின் கட்டளைக்கு இணங்கி அங்கு வேலை செய்பவர்களை அழைத்து இவர்களை பிடிக்க சொன்னான். ஆதிரா கோபத்தில் பொங்கினாள். அவன் தப்பு செய்வான், என்னை பிடிப்பியா என்று அவளை நெருங்கிய ஆட்களை எல்லாம் பந்தாடினாள். அந்த இடத்தில் மாலினி வர அவளுக்கு நல்ல காட்சியாக அமைந்தது. டீயை மேலே ஊற்றி என்னை அவமானப்படுத்தின இல்ல பாரு, ஆதியோட தம்பியை அடிச்சு ஆதியை பகச்சிக்கிட்ட, உன்னோட நிலைமை என்ன ஆகப் போகுதோ, இரு உன்னோட புருஷனுக்கு போன் செய்யறேன்.